ஹலோ காய்ஸ், இன்றைக்கான வீடியோவில் வந்து ஒரு சூப்பரான ஒரு உரத்தை பற்றி தான் பார்க்கணும். அதாவது துளிர் எடுக்காத செடியிலையும் நல்லா துளிர் எடுக்கிறதுக்கும், எடுத்த துளிரில் ஃபுல்லாகவே மொக்கு வைக்கிறதுக்கான ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதுக்கு வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு தான். இதுதான் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். இந்த துளிர்லாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது எல்லாமே உங்களுக்கு இதை கொடுத்து ஒரு வாரத்துலேருந்து 10 நாளுக்குள்ளவே இந்த துளிர் வரும். அதே மாதிரி சின்ன சின்னதாக மொக்கு வருது. நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம கார்டன் வந்து வாங்கிட்டு வரோம்னா அந்த சைஸில் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெருசாகவே இருக்கும் பூ, செடியுமே நல்லா துளிர் எடுத்திருக்கும். நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சு அந்த பூவை கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செடியோட க்ரோத் அப்படியே குறையும். ஓகேங்களா? அது அப்புறம் அந்த மொக்கோட சைஸ் சின்னதாக வர்றது, பூவோட சைஸ் சின்னதாக வர்றது, துளிர் எடுக்காமல் இருக்கிறது. துளிர் எடுத்தாலுமே 1-2 துளிர் எடுக்குது, அதுலேயுமே ஒரு சில இடத்துல மட்டும்தான் மொக்கு வைக்கும். அது எல்லாத்தையுமே வந்து இந்த ஒரு ஃபெர்டிலைசரால் சரி பண்ணிட முடியும். அது எப்படி வீட்டில் ஈஸியாக ரெடி பண்ணலான்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நாம் பறிக்க போகிறது வந்து வேப்பலை. இதுக்கு ஆல்ட்ரேஷனாக வந்து வேப்பம் புண்ணாக்கு அதையுமே யூஸ் பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் கிடைக்கிறது ரேர் இல்லை. நம்ம வந்து வீட்டில் கிடைக்கிறது மாட்டோம், வீட்டில் வேப்பம் புண்ணாக்கு வச்சுருக்க மாட்டோம் கண்டிப்பாக மோஸ்ட்லி. அதனால் வந்து வேப்பிலையை மட்டும் இந்த டைம் வந்து அந்த வேப்பங்காய் சீசனுன்றதுனால காயோடு சேர்த்தே நம்ம பறிச்சிருக்கோம். ஓகேங்களா? இது வந்து எந்த காரணத்துக்காக யூஸ் பண்ணுறோம், ஓகேங்களா? அதையுமே இந்த வீடியோவில் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு யூஸ் பண்ணுவோம். ஒரு பொருள் யூஸ் பண்ணுறோன்னா அது என்ன பர்பஸுக்கு எதுக்கு யூஸ் பண்ணுறோன்றது தெரிஞ்சுப்போம். அதையுமே சொல்கிறேன். ஓகேங்களா? வேப்பில் கொஞ்சமாக போதும். நான் வந்து ஒரு 6 செடி பக்கம் மட்டும்தான் அந்த ஃபெர்டிலைசர் ரெடி பண்ண போகிறேன். அதனால் இந்த அளவே போதும். ஒரு 4 வந்து வாழைப்பழத்தோல், அது எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. 4 வாழைப்பழத்தோல். இது பார்த்திங்கன்னா வெங்காயத்தூள். நாம் வந்து ஏற்கனவே வந்து காய வச்சு பொடி பண்ணி வச்சுட்டோம். நீங்கள் அப்படியே இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக பொடி பண்ணி வச்சுருக்கோம் வெங்காயத்தூள். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா முட்டை ஓடு, இதுவுமே நம்ம பொடி பண்ணி வச்சுட்டோம். அதாவது ஒரு பல்க் குவான்டிட்டி வந்து எல்லாத்தையுமே வந்து வெயில் இருக்கிற டைமில் காய வச்சு பொடி பண்ணி வச்சுட்டோம். இதுவுமே அதே அளவுக்கு எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு ரெடி பண்ண போகிறீங்களோ அந்த அளவுக்கு மட்டும். இது வந்து டீ பவுடர். இது வந்து யூஸ் பண்ணாதான். இதில் வந்து யூஸ் பண்ணாத மட்டும் தான் யூஸ் பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா இல்லை, நம்ம வந்து டீ போட்டு அந்த வேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதையுமே யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து யூஸ் பண்ணாத மட்டும் தான் பண்ண போகிறேன். நீங்கள் சப்போஸ் அது இருந்தாலுமே அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஒன்ஸ் வந்து எந்தெந்த பொருள்னு பார்த்துருவோம் இன்னொரு வாட்டி. வாழைப்பழத்தோல் ஒரு 4, அதாவது அது அளவுக்கு ஏற்ற மாதிரி. அப்புறம் வந்து முட்டை ஓடு, வெங்காயத்தூள், டீ தூள் கொஞ்சம், வேப்பிலை. இதுக்கு நடுவில் வந்து இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக ஒரு லிக்விடும் ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து ரெடி பண்ணுறதுக்கு வந்து அடுப்பில் ஒரு பாத்திரத்தை, அதாவது கொஞ்சமாக ஒரு 2 லிட்டர் அளவுக்கு பிடிக்கிற அளவுக்கு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு 1 லிட்டர் தண்ணி அளவுக்கு ஊற்றிருங்க. ஊற்றி கொஞ்சமாக அந்த தண்ணி லைட்டாக சூடாக பார்த்து எடுத்து வச்சிருக்க பொருளை ஒன்று ஒன்று தேவையுள்ள போட்டு, அதாவது ஆர்டர் படி தான் போடணும் இல்லை, எது வேணாலும் போடலாம். எனக்கு வந்து கைக்கு எது ஃபஸ்ட்டு இருக்குதோ அதை மட்டும் எடுத்து போட்டுக்கிறேன். நான் வேப்பிலை ஃபஸ்ட்டு போடுறதுனால வேப்பிலை தான் போடணுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை, எது வேணாலும் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். எல்லாமே ஒன்றா அங்கே போய் கலக்க தான் போகுது. சரிங்களா? கைக்கு எனக்கு எது பக்கத்தில் இருக்குதோ அதை மட்டும் எடுத்து போட்டுக்கிறேன். இது எல்லாத்தையுமே நம்ம எடுத்து போட்டு ஃபஸ்ட்டு 1 லிட்டர் தண்ணியில் மட்டும் ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு இது எல்லாத்தையுமே எடுத்து போட்டுக்கிட்டோம். இந்த வெங்காய பவுட்ரு கூட நம்ம வெங்காய தோலாக இருந்தாலே, அதாவது இந்த மாதிரி அரைக்காமல் வெறும் தோலாக இருந்தாலே யூஸ் பண்ணிக்கலாம். வெங்காயத்தோலும் சரி, முட்டை ஓடும் சரி. நான் வந்து அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுனால எடுத்து அப்படியே யூஸ் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து இது ஒரு 6 மாதம் வரைக்குமே வரும். நான் அடிக்கடி போயிட்டு இது தேட முடியாது அப்படின்றதுனால ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது. நீங்களுமே தேவைப்பட ஸ்டோர் பண்ணி கிடைக்கிறப்ப ஸ்டோர் பண்ணி வச்சுங்க. இது எல்லாத்தையுமே கொட்டிட்டு ஒன்ஸ் கொஞ்சம் கலக்கி விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த 1 லிட்டர் தண்ணியை தான் விட்டுருக்கோம் இல்லைங்களா, அடுத்து ஒரு 1 லிட்டர் தண்ணி எடுத்து இதுக்கப்புறம் மேலே ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வந்து கரையாத இருக்கிறதும் கரைஞ்சிரும். இது வந்து இதுக்கு மட்டும்தான் நம்ம பவுட்ரு பண்ணி இதை வந்து யூஸ் பண்ண பார்த்து மட்டும்தான் நம்ம தண்ணியை வந்து 2 டைமாக யூஸ் பண்ணணும். இல்லை அந்த வெங்காயத்தோல் வந்து அப்படியே பவுட்ரு பண்ணாமல் இருக்குது, முட்டைத்தோலும் அந்த மாதிரி பவுட்ரு பண்ணாத இருக்குன்னா நீங்கள் தண்ணியை ஒரே டைமில் ஊற்றிட்டு போட்டுடலாம். இது கொஞ்சம் கரையிறது கொஞ்சம் லேட்டாகன்றதுனால நான் 2 டைமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கலக்கி விட்டுக்கிறேன். அப்படின்னுமே கொஞ்சம் கொஞ்சம் கரையாது. அப்பப்போ இந்த கொதிக்க பார்த்தும் சரி, அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சி விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் ஆனதுமே இந்த மாதிரி நல்லா வந்து கொதி வர ஆரம்பிச்சிடும் அதுலேருந்து. ஓகேங்களா? நல்லா இந்த டைமும் ஒரு டைம் கலந்து விட்டுக்கிட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷம் கூட சேர்த்து ஒரு 7 நிமிஷத்துல 8 நிமிஷம் வரைக்கும் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் அதை இறக்கிடலாம். ஓகேங்களா? இது எதனால் ரெடி பண்ணுறோம், இது எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி கொடுக்குறோன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான், மொட்டு சின்னதாக வந்தாலோ இல்லை துளிரே எடுக்காமல் இருந்தாலோ இது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் வந்துடும். இந்த 10 நிமிஷம் இல்லை 8 நிமிஷம், 10 நிமிஷம் கொதிக்க விட ஒரு 8 நிமிஷம் வரைக்கும் கொதிக்க விட்டு இறக்கி வச்சுருங்க. இறக்கி வச்சதுக்கப்புறம் ஒரு 2லேருந்து 2.5 மணி நேரமாச்சும் அது ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக ஆறணும். அது வரைக்கும் நீங்கள் வந்து அடிஷ்னலாக வேறு ஏதாவது வேலை இருந்தால், நம்ம வந்து இப்போ அந்த மண்ணு கிளறி விடணும்னு சொன்னோம் பார்த்தீங்களா, ஒரு நேற்று 2 நாளாக வந்து மழை பெஞ்சுது, அதனால் வந்து தண்ணியும் ஊற்றலை, அந்த மண்ணை தான் கிளறி விட வந்திருக்கோம். அது இல்லாமல் செடி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலேயே 2 இடத்துலையும் நல்லா பூ பூத்துது. போன வீடியோ பார்க்க பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இதில் நிறையா பட்ஸ் இருந்தது. அந்த பூ பூத்துருந்தது. சரி இன்றைக்கி வீடியோ இந்த கண்டென்ட்டை வச்சு எடுக்கலான்னு பார்த்தது, ஆனால் அந்த பூவை யாரோ பறிச்சுட்டு போயிட்டாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி மண்ணை வந்து நம்ம கை வச்ச உடனே நல்லா பொல பொலன்னு இருக்கும். இது மேலே மட்டும்தான் லைட்டாக காஞ்சி போயிருக்கும். ஏன்னா நம்ம இன்றைக்கி மட்டும் தண்ணி ஊற்றலை, நேற்று மழை பெஞ்சதுனால இன்றைக்கி மட்டும் தண்ணி ஊற்றலை. இதை மட்டும் அப்படியே லூஸ் பண்ணி விட்டுங்க. அது தரையில் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, லைட்டாக மட்டும் இது பண்ணி விட்டிங்கன்னா அது பண்ணி விடலனாலும் பிரச்சனை இல்லை. அந்த அளவுக்கு இறுக்கமாக இல்லாத மாதிரி மட்டும் பார்த்துங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி நல்லா லூஸ் பண்ணி விட்டுக்கிட்டு நம்ம எல்லா வீடியோலையும் சொல்கிறது ஒரே ரீசன் இதுதான். நீங்கள் உரமே கொடுக்கலனாலும் செடி வந்து உயிரை வச்சு இருக்கணும் அப்படின்னா அது வந்து மண்ணை வச்சாச்சும் கொஞ்சமாச்சும் அது வளர்ந்து வந்துடும். அதுக்கு வந்து மண் இறுக்கமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அது வளராது. அதனால் லூஸ் பண்ணி விடுங்கன்னு அதனால தான் சொல்கிறது. இந்த செடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து கருகிட்டு வருது. நீங்கள் மோஸ்ட்லி கமெண்ட் பண்ணுறதுமே இந்த மாதிரி தான் கமெண்ட் வருது. எனக்குமே கருகுது கருகுது. நம்ம இதோட இது 2 வீடியோவில் இதை பற்றி பேசிட்டேன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அது இந்த கிளைமேட் சேஞ்சாலும் அந்த மாதிரி ஆகும். ஆனால் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி துளிர் வரணும். மேலே இருக்கிறதுக்கு காஞ்சாலுமே நம்ம அடியிலேருந்து துளிர் எடுத்து வந்துச்சுன்னா அது வளர்ந்துடும்.
அதுலேருந்து பட்ஸ் வரும். ஓகேங்களா? அதுக்கு மட்டும் என்னென்ன யூஸ் பண்ணணும், அதை எப்படி கேர் பண்ணணும் மட்டும் நோட் பண்ணிங்க. அதுக்குமே நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், அதையுமே வாட்ச் பண்ணிங்க. இதையுமே நம்ம லூஸ் பண்ணிக்குவோம். இந்த மண்ணை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா, இது ஈரமாகவே இருக்கும். அந்த இருக்குமே இதில் இல்லை, எதுலேயுமே இருக்காது. நம்ம வச்சுருக்கிற எந்த ஒரு பிளான்ட்லையுமே அந்த மண்ணோட இறுக்கன்றது எதுலேயுமே இருக்காது. மண்ணை நீங்கள் கை வச்ச உடனே நல்லா பொல பொலன்னு உள்ளே போகும். அந்த மாதிரி தான் வச்சுருவோம். இந்த செடியில் என்ன பிரச்சனை, நல்லா தான் பூ பூக்குதுன்னா பூ வந்து சின்னதாக வருது. நம்ம வந்து கார்டன்லேருந்து வாங்கிட்டு வர பார்த்து எந்த அளவுக்கு பெருசாக இருக்குமோ அந்த அளவுக்கு இல்லை. அது நாளாக நாளாக அதோட நம்ம கொடுக்குற உரத்தோட அளவு இல்லை அதுக்கான சக்தி குறையுதுன்னா கண்டிப்பாக பூவோட சைஸு குறையும், துளிர் எடுக்கிறதுக்கான வாய்ப்பும் குறையும். அதனால் கரெக்டான டைமில் கரெக்டான உரம் கொடுத்தா அந்த செடிக்கு என்ன தேவையோ அதை எடுத்துக்கும். ஓகேங்களா? அதை மட்டும் கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு 2.5 மணி நேரத்துக்கு பக்கம் ஆயிடுச்சு. நல்லாவே வந்து அந்த லிக்விட் வந்து ஆறிடுச்சு, சூடு எதுவும் இல்லை. இதில் வந்து நம்ம அடிஷ்னலாக ஆட் பண்ணுறது வந்து அரிசி கழுவுன தண்ணி, அதை வந்து ஆட் பண்ணிக்கிறோம். இதுவுமே இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கும். இதை தனியாகவே நம்ம வந்து ஒரு 2 நாள் பக்கம் வச்சுருந்து விற்றனாலே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் வரும். இதையுமே இது கூட ஆட் பண்ணிக்கிறோம். இன்னும் ரிசல்ட் வந்து கொஞ்சம் எஃபெக்டிவாக வரும். கொஞ்சம் சீக்கிரமாகவே க்ரோத் நல்லா இருக்கும்னு வச்சுங்களேன். நல்லாவே கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு இதை வடிகட்டணுமா தேவைன்னா வடிகட்டிக்கலாம். நாம் வந்து ஸ்ப்ரே பண்ண போகிறதில்ல, ஊற்றுறதுனால அந்தளவுக்கு தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே மேலே நின்றுடும். ஓகேங்களா? ஜஸ்ட்டு எடுத்து நீங்கள் ஊற்றினாலே போதும். இதுக்கான அளவுன்னு பார்த்தீங்கன்னா செடியை பொறுத்து மாறும். பெரிய செடியாக இருந்தால் கொஞ்சம், அதாவது இந்த ஒரு கிளாஸ்ன்றது 2 கிளாஸ் அளவுக்கு ஊற்றிக்கலாம். மீடியமான செடியாக இருந்தால் இந்த ஒரு கிளாஸே போதும். இதில் தண்ணி எதுவும் கலக்க தேவையில்ல. ஆல்ரெடி நாம் இப்போ இந்த அரிசி கழுவுன தண்ணி கலந்துட்டோம் இல்லைங்களா, அதனால் போதும் இதுவே. அந்த மாதிரி செடிக்கு வந்து இது கொடுக்கறதுக்கு முன்னாடி தண்ணி ஊற்றாதீங்க. அதாவது அன்னைய நாளில் வந்து தண்ணி அதிகமாக ஊற்றாத பார்த்துங்க. வெயில் இருக்குன்ற பட்சத்தில் காலையில் மட்டும் ஊற்றிங்க. என்னைக்கு எப்போ கொடுக்க போகிறீங்களோ அதுக்கு முன்னாடி ஈவினிங் கொடுக்க போகிறீங்கன்னா காலையில் ஊற்றிடுங்க. காலையில் கொடுக்க போகிறீங்கன்னா அதுக்கு முந்தின நாள் ஈவினிங் ஊற்றாதீங்க. அப்போ தான் நீங்கள் உடனே ஊற்றின உடனே அப்சர்வ் ஆகி கரெக்டாக அது வேருக்கு போய் இழுத்து அந்த செடியோட க்ரோத் நல்லாயிருக்கும். நீங்கள் ஆல்ரெடி தண்ணி ஊற்றிட்டீங்க, இல்லை தண்ணி இதை கொடுத்துட்டு தண்ணி உடனே ஊற்றுனீங்கனாலும் அது கீழே இறங்கி போயிடும். அதனால் ரெண்டுமே பண்ணாதீங்க உடனே. ஓகேங்களா? அதனால் மோஸ்ட்லி ஈவினிங்கில் வந்து ஊற்றுறீங்க. காலையில் தண்ணி ஊற்றுறீங்க, ஈவினிங் ஊற்ற பார்த்துங்க. இது இந்த மாதிரி நல்லாவே க்ரோத் வரும். இது வந்து எல்லா உரமுமே நம்ம தனித்தனியாக இது வரைக்கும் கொடுத்து தான் ஒரு எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்லி ஒரு 5 வீடியோ தான் இப்போ நம்ம இது ஒன்றா சேர்த்துருக்கிற உரத்தில் வந்து அதிகபட்சம் ஒரு 5 உரம், 5த்துக்குமே தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கோம். அடிஷ்னலாக அந்த அரிசி கழுவுன தண்ணிக்கு மட்டும் இது வரைக்கும் வீடியோ போடலை, அந்த வேப்பிலைக்கு வீடியோ போடலை. ஓகேங்களா? இது எல்லாமே ஒட்டு மொத்தமாக சேர்ந்து ஒரு லிக்விடை ரெடி பண்ணி தான் கொடுக்குறோம். அப்போ அதோட எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. இதுக்கு நல்லா வந்து ஃபஸ்ட்டு கிரவுண்ட் லெவலில் வச்சுருந்தா நல்லா வருதுன்னு சொல்லியிருந்தேன். இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா வருது. நமக்கு இந்த இடத்துக்கு என்ன தேவை, அதாவது பூவோட சைஸ் சின்னதாக வருது.
அந்த செடிக்கு என்ன தேவையோ, அதாவது பூ சின்னதாக வருதா இல்லை துளிரே வரலையா, அதுக்கேற்ற மாதிரி இது எடுத்துக்கும். நாம் தனித்தனியாக ஒன்றுத்துக்குன்னு மாற்றி மாற்றி கொடுக்க தேவையில்ல, ஒட்டு மொத்தமாக இதுக்கு ஒன்றுக்கே கொடுத்தா போதும். ஓகேங்களா? இது எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி கொடுக்கலாம்? மாதத்துக்கு 2 வாட்டி, அதாவது 15 நாளைக்கு ஒரு வாட்டின்ற மாதிரி கொடுக்கலாம். அப்படி கொடுத்தீங்கனால உங்களுக்கு செடியோட க்ரோத் நல்லாவே இருக்கும். அது இல்லாமல் அரிசி கழுவுன தண்ணியை நீங்கள் தனியாகவே கொடுக்கலாம். நீங்கள் அதுக்கெலாம் டைம் இல்லை, நீங்கள் தண்ணி ஊற்றுறதுக்கு பதிலாக அதையே கூட ஊற்றலாம். அதில் ஒரு பிரச்சனையுமே வராது, செடியோட க்ரோத்துமே நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம எல்லா செடிக்குமே கிரவுண்ட் லெவல்லேருந்து பாட்லேருந்து எல்லாத்துக்குமே நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். அந்தந்த செடிக்கு என்னென்ன பிரச்சனையோ எந்தெந்த சத்து தேவையோ அது தானாகவே எடுத்துக்கும் நம்ம கொடுக்குறத.